எஸ்ஜி தமிழன் வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாம் நம்ம எஸ்ஜி தமிழன் டாட் காம் மூலமாக சிங்கப்பூர் பற்றிய அனைத்து செய்திகளையும் தினந்தோறும் பதிவேற்றம் செஞ்சு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் நம்பகமான அரசு அனுமதி பெற்ற வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் அனைவருக்கும் வேலைவாய்ப்புகள் ஏற்பாடு செய்து கொடுத்து வந்தோம். இதுக்காக நம்ம எஸ்ஜி தமிழன் என்ற ஆப்பை உருவாக்கியிருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம அதை தொடர்ந்து இயக்க முடியல. அதனால் நீங்கள் இப்போது வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நேரடியாக இணையதள பக்கத்துக்குள் செல்ல வேண்டும். உங்கள் தொலைபேசியில் நமது எஸ்ஜி தமிழன் ஆப் இருந்தால் அதை முதல்ல அன்இன்ஸ்டால் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ப்ரௌசரில் எஸ்ஜி தமிழன் வேலைவாய்ப்பு என்று டைப் செய்து சர்ச் செய்யுங்க. இந்த ஆப்பில் சிங்கப்பூர் மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு சரியான முறையில் முன்பணம் இல்லாமலும் அதிகமான முன்பணம் வாங்காமலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை அரசு அனுமதி பெற்ற வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பெறப்படும். மேலும் நமது டெலகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தில் இணைஞ்சு கொள்ளுங்க. வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும்.